இந்த கடவுள் சாம்பலையும் எலும்பையும் பூசுகிறானே, இவன்லாம் ஒரு தெய்வமா அப்படின்னு கேட்டாரு. அந்த பிறவியிலேயே ஊமையாக இருந்த சிவபெருமான்னா என்னான்னு தெரியாத அந்த பெண் குழந்தை, அந்த பெண் பாவை திரைக்கு பின்னால் இருந்து பாடியது, மாணிக்கவாசகரே, எங்கள் பெருமான் பூசுவதும் எங்கள் பெருமான் பேசுவதும் பூண்பதும் அவன் கொண்டு என்னை ஈசன், அவன் என்ன பண்ணாலும் அவன் எனக்கு தான் எங்களுடைய கடவுள். அவன் சுடுகாட்டில் வாழ்ந்தான், பித்தன் என்றாலும் பேயன் என்றாலும் பித்தன் என்றாலும் பேயன் என்றாலும் சித்தமெல்லாம் அவன் பால் செல்லுதம்மா அப்படின்னு ஒரு பெரியவர் பாடினார்களே. அவன் சுடுகாட்டு சாம்பலை பூசினாலும் எலும்பு மாலை அணிந்தாலும் புலித்தோலை அணிந்தாலும் யானை தோலை அணிந்தாலும் அவன்தான் எங்களுக்கு தலைவன், நீங்க அமைதியா இருங்கன்னு அந்த பெண்ணு சொல்லலாம்.